அன்பர்களுக்கு வணக்கம். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்க உகந்த நேரம் எதுன்னு நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். அட்சய திருதியை பற்றியும் அட்சய திருதியை நாளில் தங்கம் மற்றும் வேறு என்னென்ன பொருட்கள் வாங்கலான்றதை பற்றியும் அட்சய திருதியை நாளில் நம்ம எப்படி சுவாமியை வழிபடணுன்ற பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது நம் வாழ்க்கையில் செழிப்பையும் செல்வத்தையும் தரும் என்பது ஐதீகம். அட்சய திருதியை என்றால் வளர்க என்பது பொருள். அட்சய திருதியை நாளில் செய்யும் செயல் மேன்மேலும் வளரும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் மேன்மேலும் வளரும். அன்றைய தினம் கல்லுப்பு மஞ்சள் வாங்கினாலும் தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் நமக்கு தரும். நம்முடைய வீட்டில் செல்வ வளம் பெருகும். சித்திரை மாதம் சுக்லபட்சம் 14வது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாதது என்பது பொருள். 15 திதிகளில் மூன்றாவதாக வரும் திதி அட்சய திருதியை. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு பகவான். இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கின்றார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன் பொருள் வாங்குவது மிகவும் சிறப்பு. தங்கம் மட்டும் வாங்கணும்னு இல்லைங்க, அன்றைய தினம் வெள்ளியும் வாங்கலாம். வெண்ணிறத்தில் என்ன வேணால் வாங்கலாம். மல்லிகைப்பூ, கல்லுப்பு இவை அனைத்தும் நம்ம வாங்கலாம். அட்சய திருதியை மே மாதம் 10ஆம் தேதி காலை 4:17 மணிக்கு திருதியை திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே மாதம் 11ஆம் தேதி மதியம் 2:50 மணிக்கு முடிவடைகிறது. நகை வாங்க உகந்த நேரம் எதுனா மே 10 மற்றும் 11 ஆகிய இரு தினமும் காலை 5:30 மணிக்கு மேல் மதியம் 12:15 வரை தங்கம் வாங்கலாம். வெள்ளி போன்றவை வாங்குவது ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கப் பெறுவோம். சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பின் வரும் வளர்பிறை திதியே அட்சய திருதியை. அட்சயம் என்றால் தேயாதது, குறையாதது, வளர்தல் என்பது பொருள். எல்லா நலன்களையும் குறைவில்லாது அள்ளி கொடுக்கும் இந்த திருதியை நாளன்று தான தர்மங்கள் செய்வது மிகுந்த புண்ணியத்தை நமக்கு தேடித்தரும். அட்சய திருதியை நாளில் என்னென்ன செய்ய வேண்டும் என்றால், அட்சய திருதியை அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு பூஜை அறையில் கோலமிடுதல் வேண்டும். அதன் மேல் வாழை இலை ஒன்றை வைத்து இலையின் நடுவே கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் ஒரு செம்பில் நீர் நிரப்பி மாவிலை மஞ்சள் தடவி தேங்காய் வைத்து கலசமாக்க வேண்டும். கலசத்தின் அருகே ஒரு படியில் நெல் நிறைத்து வைக்க வேண்டும். அதற்கு பின்பு கலசத்திற்கு பொட்டு பூ வைக்க வேண்டும். அதற்கு மேல் லக்ஷ்மி நாராயணன் படம் இருந்தால் அதற்கும் பொட்டு பூ வைத்து குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அத்துடன் புதிதாக வாங்கிய பொருட்களை கலசத்தின் முன்பாக வைக்க வேண்டும். அந்த பொருள் விலை உயர்ந்த பொருளாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நாம் மஞ்சள், உப்பு, அரிசி, பால் இவைகளை கூட சுவாமி முன்னாடி வச்சு நம்ம வேண்டிக்கலாம். தங்கம் வாங்க முடிஞ்சவங்க தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளி வாங்கலாம். தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்லுப்பு வாங்கலாம். கல்லுப்பு, மல்லிகைப்பூ இவை அனைத்தும் தங்கம் வாங்கின பலனை நமக்கு கொடுக்கும். அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம எதை வாங்குகிறோமோ அது நமக்கு வளரும் என்பது பொருள். நம்ம வீட்டில் சந்தோஷம் நிலைக்கும். உப்பு வாங்கினாலே நமக்கு தங்கம் வாங்கின பலன் கிடைக்கும். நம்ம வாழ்க்கை மேன்மேலும் வளரும். அதனால் நாளைக்கு நிச்சயம் நீங்கள் உப்பு வாங்க மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. அடுத்த வருடத்துக்குள்ளே நம்மளோட செல்வ நிலை உயர்ந்துடும். அடுத்த வருஷம் நம்ம தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்க முடிஞ்சவங்க இந்த வருஷம் வாங்குங்க, முடியாதவங்க நிச்சயம் நம்ம அடுத்த வருஷம் வாங்குவோம். ஆனால் கல்லுப்பு மட்டும் வாங்க மறந்துடாதீங்க. உப்பு நிச்சயம் வாங்குங்க. உப்பு வாங்கி சுவாமி கிட்ட வச்சு வேண்டிக்குங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே நம்ம கையில் நிறைய பணம் வரும், செல்வ வளம் பெருகும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். சிறப்பாக இருக்கணும், மேன்மேலும் வளரணும், பிள்ளைங்க நல்லா படிக்கணும். நாளைக்கு நம்ம சாமி கும்பிட்டு என்னென்ன வேண்டிக்கிறோமோ அத்தனையும் நமக்கு வளம் பெருகும். அதுதான் அட்சய திருதியே. அட்சய திருதியை நாளில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம வீட்டில் மகிழ்ச்சியும் பொங்கும். எது இருந்த போதும் மகிழ்ச்சி இல்லைன்னா நமக்கு அது முழுமையே அடையாது. ஆனால் சந்தோஷம் நிம்மதி இருந்தால் எல்லாத்தையும் நமக்கு திரும்ப கொண்டு வந்துடும். அதனால் நம்ம மன நிம்மதி ரொம்ப முக்கியம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். வெயில் ரொம்ப கடுமையாக இருக்கிறதுனால நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா விலங்குகளும் பறவைகளும் வந்து குடிப்பாங்க. நம்மால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன விஷயந்தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.